வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பரபரப்பில் அரசியல் களம். அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகல், பிரேமலதா விஜயகாந்த் அதிரடி அறிவிப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை முன்னிட்டு மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. உள்துறை மந்திரி அமித்ஷா பாஜக கூட்டணி குறித்து அறிவித்துள்ளார். அடுத்து வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக மற்றும் பாஜக இணைந்து ஆட்சி அமைக்கும். இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிக தற்பொழுது அதிருப்தியில் இருக்கிறது. அதாவது ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் தேமுதிக மற்றும் அதிமுக இடையே விரிசல் ஏற்பட ஏற்பட்ட நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி குறித்து அறிவிப்பை டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டதாக பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிகவிடம் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க போகிறோம் என்பதனை எடப்பாடி பழனிசாமி கூறாதது பிரேமலதா விஜயகாந்திற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக எந்த கூட்டணியிலும் எந்த அணியிலும் கிடையாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதன் பிறகு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருப்பதால் நாங்கள் எங்களுடைய கட்சி வளர்ச்சியை மட்டும்தான் பார்த்து வருகிறோம். எனவே தேமுதிக தற்பொழுது எந்த கூட்டணியிலும் இல்லை என்பதனை மட்டும் நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் சமயத்தில் கூட்டணி தொடர்பான முடிவு செயல்பாடு என்று அறிவி அறிவித்தார். மேலும் இதன் காரணமாக அதிமுக கூட்டணியில் இருந்து தேமுதிக விலகியது விலகியது உறுதி என கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். Thank.